ஹாய், இன்றைக்கி டே 15 பீட்ரூட் பருப்பு சாதம் மற்றும் வத்தல் தான். இதுக்கு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக கடலெண்ணெய், ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டு ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி பொடுசாக கட் பண்ணது, ஒரு பச்சை மிளகாவை நறுக்கி இந்த மாதிரி ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விடுங்க. ஒன்ஸ் வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் பீட்ரூட்டை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ அதில் கட் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு பொடுசாக கட் பண்ணிங்கன்னா சீக்கிரம் நமக்கு வெந்துடும். இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்ருங்க. பீட்ரூட்டுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 3 மினிட்ஸ் அப்படியே விட்டிங்கன்னா நமக்கு பச்சை வாசனை போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா பச்சை வாசனை போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிடுங்க. ரொம்ப ஆட் பண்ணாதீங்க, கொஞ்சமாக ஆட் பண்ணி மூடி வச்சுருங்க. நமக்கு காய் வேகணும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி நார்மல் ரைஸும் துவரம் பருப்பையும் முக்கால்வாசி பதம் வேக வச்சு இங்கே வச்சுருக்கேன் அப்படியே தண்ணியோட. இது கூட இப்போ ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ நம்ம வேக வச்ச சாதத்தை இதோடு அப்படியே சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் எல்லாமே உங்களுக்கு நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் இப்போது சாதத்துக்கு தேவையான சால்ட்டை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது அகெயின் மூடி போட்டு மூடி வச்சுருங்க. நமக்கு ரொம்ப கொஞ்சம் வாட்ரியாக இருக்க மாதிரி இருக்குது. ஒரு மூடி போட்டு 2 மினிட்ஸ் விட்டுட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கொதி வர ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலை கொத்தமல்லி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பார்க்க வாட்ரியாக தான் இருக்கும். நமக்கு டிஃபன் பாக்ஸ்க்கு கொடுத்து அங்கே போய் அவங்க சாப்பிடும் போது நான் அவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ ஃபைனலாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிவிட்டு இறக்கிட்டோன்னா நமக்கு சுட சுட பீட்ரூட் பருப்பு சாதம் ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். அண்ட் இதுக்கு சைட் டிஷ் பார்க்கலாமா? இதுக்கு நான் வந்து இன்றைக்கி வத்தல் தான் பண்ணேன். வேறு எந்த சைட் டிஷ்ஷுமே இதுக்கு ஆப்டாக இருக்காது. ஒன்று நீங்கள் வத்தல் செய்யுங்க, இல்லாட்டி அப்பளம் செய்யுங்க. அண்ட் இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸ் சீரிஸ் ரொம்பவே சிம்பிள் அண்ட் ஹெல்த்தியும் கூட. அண்ட் நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்ததுன்னு ஃபீட்பேக் சொல்லுங்கள். அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.